Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live ல நம்ம பார்க்க போறது நெல்லையில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் தீபக் ராஜா படுகொலையை தொடர்ந்து அவரது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் மீது காவல்துறை பொய் வழக்கு போடுவதும் வாகனங்களை பறிமுதல் செய்வது உள்ளிட்ட நடவடிக்கைகளை கண்டித்து நெல்லையில் தமிழர் விடுதலை களம் தலைவர் ராஜ்குமார் கடும் எச்சரிக்கையை காவல்துறைக்கு தெரிவித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.
கடந்த இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியை சார்ந்த தீபக் என்கின்ற சகோதரர் பாளையங்கோட்டையிலே இருக்கிற ஒரு உணவு விடுதியில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார்கள். அவருடைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் பட வேண்டும் என்று அவருடைய உடலை வாங்காமல் ஏழு நாட்கள் அந்த உடலை வைத்து மக்கள் போராட்டம் செய்து பிறகு எட்டாவது நாள் அந்த தீபக் ராஜா அவர்களுடைய உடலை மக்கள் வாங்க சம்பாதித்தார்கள். அந்த இறுதி நிகழ்விலே தமிழகம் முழுவதும் இருந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்களும் முற்போக்கு சிந்தனையாளர்களும் மற்ற தோழமை இயக்கத்தை சார்ந்த சகோதரர்களும் வருகை தந்து அவருடைய இறுதி மரியாதையை செலுத்தினார்கள். அந்த ஊர்வலத்தில் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இரண்டு சக்கர வாகனங்களிலும் நான்கு சக்கர வாகனங்களிலும் அணிவகுத்து வந்தார்கள். அந்த அணிவகுப்பு நடந்த பொழுது அந்த இளைஞர்களால் எந்தவித சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ மற்ற எந்த ஒரு சமூகத்திற்கும் பாதிப்போ ஏற்படுத்தாத சூழ்நிலையில இந்த அதிகாலை மூணு மணி அளவில் நாங்குநேரி, திருநெல்வேலி மற்றும் அதை சுற்றி இருக்கிற கிராமங்களில் இருக்கிற இளைஞர்களை கைது செய்து அவர்களுடைய வாகனங்களையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டுமல்லாமல் அனைத்து மாவட்டங்களும் சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் கூட இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு அவருடைய வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. எந்தவித ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் அமைதியான முறையில் சென்ற ஊர்வலத்தை காவல்துறை வந்து இவர் வந்து வழக்கு பதிவு செய்து அவர்களுடைய வாகனங்களை பறிமுதல் செய்திருக்கிறது. அனைத்து கிராம இளைஞர்களும் ஏழை எளிய இளம் மக்களாக இருக்கிறார்கள். அவருடைய வாகனத்தை வைத்தான் அவருடைய தொழில் மற்றும் பிற தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு செல்ல வேண்டிய செல்ல வேண்டியது இருக்கிறது. அந்த வாழ்வாதாரத்தை பறிக்கிற வேலையாக இந்த காவல்துறை வந்து இந்த இரண்டு சக்கர வாகனத்தை பறிமுதல் செய்திருக்கிறது. இது வன்மையாக தமிழர் விடுதலை களம் கண்டிக்கிறது. இது சம்பந்தமாக இன்று மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களையும் நெல்லை மாவட்ட ஆட்சியர்களும் சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். அவர்கள் அதை விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை தேவேந்திர குல இந்த இந்த பகுதியில் இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தீபக் ராஜா படுகொலை அந்த சம்பவத்துக்கு பிறகு அங்கு உள்ள இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போடுவதா அவர்களுடைய உறவினர்கள் குற்றச்சாட்டு சாட்டி வர்றாங்க. அது உண்மைதானா? அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
உண்மைதான். அதாவது அந்த பாலகுலத்தை சார்ந்த இளைஞர்கள் ஒரு ஆறு ஏழு பேருக்கு மேல் மற்றும் அதற்கு பக்கத்தில் இருக்கிற கிராமத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து கண்ணை கண்ணன் என்கிற ஒரு நபர் கொலை செய்யப்பட்ட வழக்கிலே அவர்களை குற்றவாளியாக இருந்து அவர்கள் வந்து விடுதலை செய்யப்பட்டார். அவர்கள் மீது பழைய அந்த வழக்கு வழக்கில் அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்களை காவல்துறை வந்து கைது செய்திருக்கிறது. இவர்கள் அனைவருமே வெளியூர்களிலே தங்கி வேலை பார்த்து வருகிறார்கள். அவர்கள் அவர்கள் எந்த விதமான குற்ற செயலும் ஈடுபடாத சூழ்நிலையிலே காவல்துறையை அவர்களை கைது செய்து இதை போன்ற ஒரு பதட்டத்தை நாங்குநேரி பகுதியிலே உருவாக்கி வருகிறது.
தொடர்ச்சியா.